இவன் வந்துட்டான், ஒரு சொம்பு தண்ணியும் ஒரு பூவும் கட்டாயமா நமக்கு உண்டு. அதனால அடியார்கள் இருக்கக்கூடிய ஆலயங்கள் என்ன செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த ஊர்ல ஒரு அடியார் இருக்கிறாங்கன்னா அந்த ஆலயமானது எப்படி இருக்கும்னா மிகவும் அற்புதமான வழிபாட்டுல இருக்கும். ஒரே ஒரு அடியார் இருந்தா போதும், ஒரே ஒரு அடியார் இருந்தா போதும், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆலயம் கட்டாயமா வழிபாட்டுல இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர் என்ன பண்ணுவார்னா, இறைவன் அவன் உடம்பு உயிரை கொடுத்தாவது அந்த கோயிலுக்கு எதையாவது செய்வான். அதுதான் அடியாருடைய இலக்கணம். ஏன்னா பெரிய புராணம்ங்கிற ஒரு நூல் எதுக்கு இருக்குது அப்படின்னா ஆலயங்களை காப்பதற்கு தான், பூசைகளை செய்விப்பதற்கும் ஆலயங்களை காப்பதற்கும் தான். இது இல்லைன்னா நாவுக்கரசர்னு ஒருத்தர் நமக்கு இல்லை, ஆலயங்களை என்ன பண்ண முடியாது, காத்திருக்க முடியாது. அங்க முதல் முதல்ல